ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஐஸ்வர்யத்தை தர நீண்ட நேரமாக உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறேன். உள்ளே அழைப்பாயா என் செல்லமே? ஆம், இன்றைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. என் செல்ல பிள்ளைக்கு நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய நாள்தான். ஆம், ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு வந்துவிட்டது. உன் மனக்கதவை சந்தோஷமாக திறந்து வைத்துவிட்டு என்னை அழைப்பாயா உள்ளே? என் செல்லப்பிள்ளையின் மனக்கதவை திறந்து வைத்து விட்டாய். அப்பொழுது உன் சாயப்பா நான் உன்னுள் வந்துவிட்டேன் என்றுதானே அர்த்தம். சாயப்பா, எனக்கான பிரச்சனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்து எப்போது என்னை விடுவிக்கப் போகிறீர்கள் என்று என்னிடம் மன்றாடி அழுது புலம்பி கேட்டுக்கொண்டிருந்தாய். எப்போது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று அழுது ஏங்கினாய் அல்லவா? இதோ எல்லாம் இதற்கு ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது. என் செல்ல பிள்ளையின் கஷ்டங்களையும் கடந்து வந்த நல்ல நிலைமைக்கு இதோ நீ நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். அதற்கான நேரம் இதோ வந்துவிட்டது. கலங்காதே, போதும் என் செல்லமே. உன் சாயப்பா அதற்கான முயற்சியில் ஈடுபடத் தொடங்கிவிட்டேன். என் காரணமில்லாமல் என் நாவிலிருந்து வார்த்தைகள் உதிராது. நடந்தால் மட்டுமே உனக்கு என் மீது நம்பிக்கை வரும். நிறைவேற்றாவிட்டால் உன் சாயப்பாவை எப்படி நினைக்கணும்னு தெரியுமா? எப்போது அவர் எதை செய்தாலும் நன்மைக்கு தான் செய்வார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை மேலோங்க வேண்டும். அப்படி என்றால் உன்னை அறியாமலேயே எனக்குள் குடிபுகுந்து விடுவாய். அதனால் வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு உனக்குள் வரும். கடும் புயலில் கூட உனது மனம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் பதற்றப்படாமல் எந்த ஒரு முடிவு எடுப்பாய். இதுதான் நான் உன்னுள் குடியேறிய நிலை. அந்த நேரத்தில் நல்லதொரு முடிவைத்தான் எடுப்பாய். பொறுப்பில்லாமல் எந்த ஒரு அவசரப்பட்டு எந்த ஒரு கெட்ட ஒரு முடிவையும் எடுத்து விட மாட்டாய். அந்த நேரத்தில் உன் சாயப்பா உனக்கு நிச்சயமாக நல்ல மனநிலையை தருவேன். உன்னுள் மாற்றம் தெரிந்தாலே உன் சாயப்பா உன் கூட இருக்கிறேன் உணர்ந்து கொள்வாய். உடனே நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய் நீ. அப்பொழுது கூட நீ இது கனவா நனவா என்று துள்ளி குதித்து குதூகலமாக இருப்பாய். காரணம், நீ விரும்பிய அந்த பொன்னான கால நேரம் வந்துவிட்டது. நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாக்க உன்னோடு நான் வருகின்றேன். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை ஆச்சரியத்தில் திளைக்க செய்யப் போகிறேன். அது இன்றையும் நடக்கலாம் அல்லது இன்னும் சில நாட்களுக்குள்ளேயும் நடக்கலாம். அது உன் நம்பிக்கையில் மட்டுமே உள்ளது.
நன்மை அளிக்கும் கோரிக்கைகளை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னுள் கவலைகள் எல்லாம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உதடுகளில் புன்னகையுடன் இருக்கிறாய். அப்படித்தானே? அது தரும் நம்பிக்கையை வேறு எதுவும் தராது என நினைக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாய். விடியலுக்காக காத்திருக்காமல் உன்னை சுற்றி இருப்பவர்களில் விடியலுக்காக நீ துணையாக நிற்கிறாய். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இருக்கும் நீ அவர்களே வியக்கும் அளவுக்கு வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்கப் போகிறாய். ஆம் செல்லமே, என் கருணை பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. உன் செல்வம் வீடு தேடி வரும். வளமாக செழிப்பாக இருக்கப் போகிறாய். என் செல்லப்பிள்ளையே, இனி நீ அழக்கூடாது. உன்னை சோதிப்பது உன்னை பலப்படுத்துவதற்காகத்தானே தவிர உன்னை கலங்க வைப்பதற்காக அல்ல. நம்பிக்கை பொறுமையுடன் இரு. அதற்கான பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன். அதுவரை என் நாமத்தை ஜெபித்து கர்மாக்களை என் துணையோடு கழித்து விடு. நீ எத்தனை துயரங்கள் உனக்கு வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகாதே. ஏனென்றால் உனது எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. அது நீ நினைத்த அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையை நான் பாதுகாப்பில் உன்னுடன் துணையாகத்தான் இருக்கிறேன். உனக்கான பாதுகாப்பில். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன் செல்லமே கலக்கம்? இன்று நீ தூங்கும்போது என்னையே நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக உறங்கச் செல். எப்போதும் தூங்குவதற்கு முன் நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைத்துக்கொள். பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம், எப்படி எதை செயல்படுத்துவது, இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, அல்லது இது நடக்குமா, இது நடக்காதா, அல்லது அப்படி நடந்து விடுமா, இப்படி நடந்து விடுமா என்ற குழப்பமே இல்லாமல் தெளிவான மனதுடன் நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கட்டும், நம் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு நீ உன்னுடைய வெற்றி பயணத்தை தொடங்கு. என்னை மனதார ஒரு நொடி நினைத்துவிட்டு உன் வாழ்க்கையை, அன்றாட வாழ்க்கையை துவங்கு. நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னிடத்தில் நான் இருப்பேன். உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறியே நீயே அறிந்து கொள்வாய். உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் கொடுப்பேன். அதை பெற்றுக்கொள். உன் கனவில் ஒளியாய் வந்தாவது நிச்சயமாக உன் சாயப்பா காட்சி தருவேன்.
உன் கர்ம வினைகள் கழியப் போகின்றன. உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய் அல்லவா? இனி நடப்பது எல்லாம் சந்தோஷமாகவும் நல்லதாகவும் தான் நடக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்லதொரு கண்ணோட்டம், நல்லதொரு சிந்தனை, நல்லதொரு எண்ணங்கள், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளேயே வரத் தொடங்கிவிடும். நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையின் உயரத்திற்கே கூட்டிச் செல்வேன். இனி நடக்கப் போகும் உன் ஆனந்த வாழ்க்கையை மட்டும் பார். இன்னும் நீ தீவிரமாக என் மீது பக்தி பாசத்துடன் பழகுவாய். நான் விரும்பாமல் என்னிடம் நீ வர முடியாது. நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய். ஏனென்றால் உனக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா? அப்படி இருக்கும் பொழுது நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து உன் சாயப்பா மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் கூடவே இருந்து கூடவே நன்றாக பழகிவிட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள். உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்றும் எனக்கு நன்றாக தெரியும். சில நேரங்களில் உயிரை விடவும் நினைக்கிறாய். அந்த மாதிரியான தவறான எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வீசி எடு. சாயின் பிள்ளைகள் இருந்து எப்பொழுதும் கோழைகளாக இருக்கலாமா? யோசித்துப்பார். சாயையை நினைத்தால் தைரியம் வர வேண்டும். வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என்ற வீரம் பிறக்க வேண்டும். சாய்பாபாவின் பிள்ளைகளின் மனதில் எப்போதும் துணிச்சலும் தைரியம்தான் இருக்க வேண்டுமே தவிர கோழையாக இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வாய். உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.